ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது இந்த சட்டசபை தேர்தலுக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே மாதிரி வந்தால் செலவு மிச்சமாகும் என்று அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே அரசியல் சாசனத்தை வகுக்கும் போது நத்தையை விட மெதுவாக இயங்குகிறார்ன்ட்டு நத்தை மேல அண்ணல் அம்பேத்கரை ஏற்றி வச்சு நேரு அவர்கள் சாட்டைட்டு அடிக்கிற கருத்து படம் இருக்குல்ல, கேள்விப்படம் அனுப்பட்டா, அது யார் வெளியிட்டது? congress. அம்பேத்கரை பேரை சொல்லி சில பிழைப்புவாதிகள் இங்கே பிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பேச பெருமகன் யாரு? கலைஞர். அவ அதை எப்படி சொல்றது? அன்றைய அமித்ஷா. எது ஒன்று இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல்ல முதல்ல ஆதரிச்சு பேசின ஆள் யாரு? கொண்டு வந்தது யாரு? congress. அன்னைக்கு 1975 நினைக்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது இந்த சட்டசபை தேர்தலுக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே மாதிரி வந்தால் செலவு மிச்சமாகும் என்று அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே நாங்கள் தீர்மானம் போட்டு அப்படின்னு பேசினது இருக்கு. உங்களுக்கு அனுப்பிக்கிட்டா இந்திய நிலத்துல எந்த நச்சு திட்டத்துக்கு வேறு தேடி போனாலும் அது congress கிட்ட இருக்கும், அவங்க கையெழுத்துல இருக்கும். தமிழ்நாட்டுல எந்த நாசகார திட்டம் நச்சு திட்டத்துக்கு வேறு தேடி போனீங்கனாலும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்தா இருக்கும், திமுக கையெழுத்தா இருக்கும். இது ஏதாவது ஆதாரப்பூர்வமா எடுத்து அனுப்பணும்னாலும் நான் உங்களுக்கு சேகரிச்சு அனுப்பி. நீங்க டங்ஸ்டனை எதிர்க்கிறது நான் தீர்மானம் போடுறேன், நீங்க வந்து எடுங்கன்னு சொன்னீங்களா இல்லையா சொல்லுங்க. 2022 23 நீங்க பேசுனது இருக்கா? பேசுனீங்களா இல்லையா? இதே மாதிரி கொடுந்திட்டம் தானே மீத்தேன் ஈத்தேன், அதை கையெழுத்து போட்டு அனுமதிச்சது யாரு?